Astro Rajaram திருச்சி 2024 கார்த்திகை மாத விருச்சிக ராசி பலன்களை தான் ஆய்வு செய்ய இருக்கிறோம். மாத கிரக நிலை ஆராயும் போது மாத துவக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு ஜீவனாதிபதியான புதன் 8 11 கூடிய புதனுடன் சேர்ந்து உங்கள் ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை வந்து பார்ப்பது புதன ஆதித்யம் ராசியில் ஏற்படுவார். கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் வந்து கொடுக்கும். அரசு அரசு சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம், அரசு அரசு வேலைக்காக காத்திருக்கிற வேலையானது வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இருக்கிறது. 4ஆம் இடத்தில் வந்து சனி இருப்பது மிகவும் சிறப்பு. ஏன்னா சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கின்றார் என்ற அவர் வந்து அவர் தைரிய விரிஸ்தானாதிபதி என்பார் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இதெல்லாம் வந்து கொடுப்பார். சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு வந்து 7க்கும் 12க்கு அதிபதியான சுக்கிரன் வந்து 7ஆம் பாவத்துக்கு 8இல் மேல் திருமண சம்பந்தமான முயற்சிகள் வந்து சற்று தடையாகும். கார்த்திகை மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு மகரத்திற்கு சேர்ந்து வரக்கூடிய சுக்கிரன் நாள் வந்து மிக மறுபடியும் வந்து ஒரு முன்னேற்றமானது ஏற்பட்டு 3ஆம் இடத்திற்கு வந்து உங்களுடைய ராசிக்கு 7 12 கூடிய 3ஆம் இடத்திற்கு இந்த பாக்கியம் அதிர்ஷ்டம், தாப்பனார் வழி மூலம் அதிர்ஷ்டம், எந்த முயற்சி எடுத்தாலும் அது வந்து வெற்றியானது வந்து கண்டிப்பாக கார்த்திகை மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு வந்து கண்டிப்பாக வந்து நடக்கக்கூடிய மிக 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 ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. உங்களுக்கு ராசிக்கு வந்து 5இல் ராகு 11க்கு 11ஆம் இடங்கிறது நோய் நொடி கடனை தெரிய கொடுக்கக்கூடிய அது குரு பார்வையில் இருப்பது கண்டிப்பாக எடுத்த காரியங்கள் அனைத்தும் வந்து சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு. உங்கள் ராசியை குரு பார்ப்பது மிக மிக வக்கரமாக இருக்கிறார். குரு சற்று வக்கரமானது சற்று பலவீனம் என்றாலும் பலன்களை சற்று குறைத்து கொடுப்பார். ஏன்னா வந்து உங்களுடைய தன பஞ்சமாதிபதி 7ல் போய் உட்கார்ந்து வக்கரமாவது தனம், குடும்ப, வாக்கு, பேச்சு, சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இருக்கும். அவர் பஞ்சமாதிபதி என்பதால் பூர்வீக சொத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அவர் பார்க்கும் பாவத்தை வலுப்படுத்துவார் என்று இருக்கிறேன். லாபஸ்தானம் பார்ப்பது கண்டிப்பாக லாபங்கள், சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட் இவற்றில் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல யோகத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. சங்கம், கூட்டம் மற்றும் தலைவர்களாக இருப்பவர்களுக்கு மிக சிறப்பான அமைப்பு. உங்கள் ராசி பார்க்கும் ஜாதகருக்கு மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை கொடுத்து ஜாதகரை உயர் உன்னத நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்பு. 3ஆம் இடத்தை வந்து பார்ப்பது புகழ், வெற்றி, கீர்த்தி, தைரியம், வீரியத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு குருபகவான் வந்து இருப்பதும் மிகவும் சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு வந்து அங்காரகன் வந்து செவ்வாயாகப்பட்டவர். உங்கள் ராசினால் அவரே ராசிக்கு வந்து 6க்கு அதிபதி 9ஆம் இடத்தில் வந்து இருக்கிறார். அவர் வந்து 9ஆம் இடத்தில் வந்து இருப்பது மிகவும் சிறப்பு என்றாலும் சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை தகப்பனாருக்கு வந்து கொடுப்பார். ஏன்னா வந்து அவர் நீசமானாலும் வந்து நீசமாக இருப்பது சற்று பாதகம்தான். ஆனால் அதனால் வந்து எந்த முயற்சியும் வந்து ஒரு தடவை பல தடவை வந்து முயற்சி செய்ததற்கு பிறகுதான் வெற்றி வந்து கிடைக்கும். கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆவதால் செவ்வாய் 21ஆம் தேதிக்கு பிறகு தான் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு எந்த காரியம் வந்து சீக்கிரம் வந்து எளிதாக முடியும்னா 21ஆம் தேதிக்கு பிறகு தான் எந்த ஒரு காரியமும், அது லோனாக இருந்தாலும் சரி, இல்லை வீடு கட்டக்கூடிய அமைப்பு அல்லது வேலை தேடக்கூடிய அமைப்பு உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு வேலை 21ஆம் தேதிக்கு பிறகு தான் வந்து கிடைக்கும். ஏன்னா ராசிநாதன் வக்கரமாக இருப்பது சற்று பாதகம். மற்றபடி வந்து கோல்சார ரீதியாக அனைத்து கிரகங்களும் வலுவாகவே வந்து உள்ளது. உங்கள் ராசிக்கு 8 11 கூடிய புதன் பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார் 30ஆம் தேதிக்கு பிறகு. ஏன்னா 30ஆம் தேதிக்கு பிறகு வந்து புதன் வக்கரமாக நிவர்த்தி ஆவது கண்டிப்பாக லாபங்கள் சிட்பண்ட் ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தை 31ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் லாபத்தை வந்து கொடுக்கும். இது ஒரு பொது பலவான பலன். கதிங்கிற கோல்சார தொடர்பு விதி மதி கதி மூன்று ஒத்துழைக்கும் போது தான் ஒருவருக்கு வந்து மிகப்பெரிய உயர் பதவி வந்து கிடைக்கும். ஏன்னா கதிங்கிற கோல்சார தொடர்புக்கு மிக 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 வலு அதிகம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து விதி மதி கதி மூன்று ஒத்துழைத்தான ஒருவருக்கு வந்து மிகப்பெரிய அந்த சிஎம்ஓ பதவி, பிரதமர் பதவி இதெல்லாம் வந்து கிடைக்கும். இந்த அமைப்பு வந்து 2026 தமிழ்நாட்டு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன வீடியோ வரும். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாலும் என்ன வீடியோ வரும். 2022லேயே வந்து கணிப்பில் ஒன்றரை ரிசல்ட் வந்துருச்சு, இன்னும் ரிசல்ட் வரல. அவருக்கு விதி மதி கதி மூன்றும் சாதகமாக இருப்பதால் 2026இல் சிஎம் ஆகிறார். ஒரே பதிவில் இருந்த தலைவர்களையும் கணிச்சிருந்தேன். எதுவும் வந்து ஒரு 100% வந்து ஓரளவு சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருந்தால் தான் இதையும் வந்து இந்த வீடியோ வந்து பதிவிடுவேன். ஃபஸ்ட்டு வெற்றி திமுக வெற்றி, ரெண்டாவது குஜராத் சட்டசபை தேர்தல் பிஜேபிக்கு, மூன்றாவது வெற்றி திரு மோடி அவர்கள் வெற்றி, அவருக்கு மூணாவது வெற்றி, எனக்கு மூணாவது வெற்றி, நாலாவது வெற்றி வந்து ட்ரம்ப் அவர்கள் ஜெயிப்பார்னு ஒரு 10 நாளுக்கு முன்னாடி கணிச்சிருந்தேன். அதோட ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்ல முடியாது, லென்த் ப்ரெடிக்ஷன் ஆகும், அதுதான் ப்ரெடிக்ஷன். இப்போ 2026இல் தமிழ்நாட்டு முதலமைச்சராகக்கூடிய அந்த இதுதான் வந்து மிக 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 அதுதான் ப்ரெடிக்ஷனாக ப்ரெடிக்ஷன். இன்னும் வந்து 12 16 மாதம் இருக்குது, 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. விநாயகர் பெருமானோட ஒரு வீடியோ வரும். 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல், 2026 தமிழ்நாட்டின் நடந்த சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜான்னு பண்ணால் இந்த வீடியோ வரும். கன்ஃபார்மாக வந்து அவர் தாங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம்.